வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அசோக் லைலாண்டில் ப பன்னெண்டு வீலு பார்த்தீங்கன்னா ஏவிடிஆர், அதாவது முப்பத்தஞ்சு இருபது டியூ அந்த மாடலு, ஹார்ஸ் பவர் இல்லையா? அதை வந்து இப்போது ரெண்டு மூணு ஓட்டுநர் உறவுகள் வந்து டெஸ்ட்டு வந்தாங்க. அவங்க கொஞ்சம் வந்து கியர் போடுற சிஸ்டம் வந்து வேறு மாதிரி போட்டாங்க. ஏன்னா நம்ம டாட்டா ஏசியில் போடுவோம்ல, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு கீர் போட்டு செகண்டு அப்படி போட்டு, அதாவது நாலு கீருக்கு அப்புறம் இன்னொரு ம கிளர்ச்சி போடணும் இல்லையா, டபுள் கிளர்ச்சி அந்த மாதிரி. நாலு கீர் போட்டதுக்கப்புறம் மறுபடியும் அந்த அஞ்சாவது கீர் போடும் போல் மறுபடியும் நம்ம ஒரு தள்ளு தள்ளிட்டு அதுக்கப்புறம் போட்டோம்னா ஸ்மூத்தாக விழுகும். இப்போ என்ன செய்கிறாங்க, நாலு கீருக்கு அப்புறம் நாலு போட்டதுக்கப்புறம் மறுபடியும் அதே மாதிரி தள்ளி கீரை கரு புர் கரு புருண்டு இந்த சவுண்டு வர்றது மாதிரி கிளர்ச்சி மிதிக்காமல் அந்த மாதிரி போடுறீங்க. அப்படி போடாதீங்க. ஏன்னா வண்டி கிளர்ச்சி பிளேட்டு எல்லாம் வேலை வந்துடும். இப்போ நாலு கீர் போட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா மறுபடியும் ஒரு தள்ளு அப்படி தள்ளிட்டு இப்படி விட்டுட்டிங்கன்னா ரிலீஸ் ஆயிரும். சரியா? அதுக்கடுத்து போட்டிங்கன்னா அஞ்சாவது கீரு, ஆறு, ஏழு, எட்டு போட்டுக்கிடலாம். சரியா? எப்போயுமே அந்த நாலுக்கு அப்புறம் இன்னொரு கிளர்ச்சி மிதித்து இந்த இப்படி ஒரு சேக் பண்ணிக்கோங்க. இப்படி சேக் பண்ணிட்டு விட்டிங்கன்னா மறுபடியும் வந்துடும். அதுக்கடுத்து அஞ்சாவது கீர் போட்டால் அழகாக விழுவும். நீங்கள் அதை போடாமல் விட்டுட்டு மறுபடியும் இப்படியே போகிற நேரம் கரு கரு கருன்னு சவுண்டு வந்து அந்த கிளர்ச்சி பிளேட்டு தேஞ்சு இல்லை ஏதாவது கிளர்ச்சி பிளேட்டு உடஞ்சிரும், அந்த மாதிரி இருக்கும். என்ன அது மாதிரி கொஞ்சம் கவனமாக பார்த்து ஓட்டுங்க. அது மாதிரி ம ரிவர்ஸ் போட்டிருக்கோம். ரிவர்ஸ் போட்டு நிறையா பேருக்கு அந்த எக்ஸ்ட்ரா கீர் இருக்கிறது தெரிய மாட்டேங்குது. அந்த சீண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சீண்டு இருக்கிறது வந்து எக்ஸ்ட்ரா கீரு. இது வந்து ஃபஸ்ட்டு கீரு. அது ஃபஸ்ட்டு கீரு பெரும்பாலும் நாங்கள் எம்டி வண்டியெல்லாம் போட மாட்டோம், செகண்ட்லேயே போட்டு எடுத்துருவோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு செகண்டு இந்த நாலு கீருக்கு அப்புறம் நம்ம இப்போ சொன்ன மாதிரி போட்டுடணும். அந்த சி கீருன்ற வந்து எக்ஸ்ட்ரா கீரு, அதை கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா புதுசாக வர டிரைவர்களுக்கு வந்து அது தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து ஓட்டிக்கோங்க. அப்படி நீங்கள் ரிவர்ஸ்லேருந்து அப்படியே டேரெக்டாக இழுத்து விட்டால் கூட அந்த எக்ஸ்ட்ரா கீர் விழுந்துடும். எக்ஸ்ட்ரா கீர் ஒரு ஆளுக்கு உழுகாது. ஏன்னா இப்படி தள்ளி நல்லா ப்ரெஸ் பண்ணி போட்டோம்னா தான் அந்த எக்ஸ்ட்ரா கீர் உழுகும். அதை வந்து கரெக்டாக போடுங்க. அப்படி அப்படியே உழுகலை அப்படின்னா ரிவர்ஸ் கீரை போட்டுருங்க. ரிவர்ஸ் கீரை போட்டுட்டு மறுபடியும் அப்படி இழுத்து நல்லா ப்ரெஸ் பண்ணி இழுத்திங்கன்னா எக்ஸ்ட்ரா கீர் விழுந்துடும். அப்போல்லாம் நீங்கள் எந்த சகதியில் மாட்டினாலும் சல்லுன்னு கொஞ்சம் மூவிங் இருக்கும். அப்படியே சகதியில் மாட்டினாலும் நம்ம பெரும்பாலும் டயரை சுற்ற விட்றீங்க. இந்த இந்த பட்டன் எதுக்கு கொடுத்துருக்காங்க? டபுள் க்ரௌனு. டபுள் க்ரௌனு சுவிட்சையை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மூவ் பண்ணீங்க அப்படின்னா மூவ் ஆகும். பெரும்பாலும் அதை டபுள் க்ரௌனை போட்டுட்டு அப்படியே மூவ் பண்ணி போய்க்கிட்டே இருக்கீங்க. ஒரு பத்து கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் அந்த மாதிரி போகாதீங்க, உங்களுக்கு தான் மைலேஜ் ட்ராப் ஆகும். சரி, அது மாதிரி ரன்னிங்கில் போயிட்டுருக்கும் போல் இந்த சுவிட்சை ஆஃப் பண்ணாதீங்க. வண்டியை நிப்பாட்டிட்டு கிளச்சை கிளச்சை மிதிச்சிட்டு பட்டனை தட்டி விட்ருங்க. சரியா? டபுள் க்ரௌனு தேவைக்கு மட்டும் போடுங்க, மற்ற இடங்களில் போடாதீங்க. சரிங்களா? அது மாதிரி ஹீல்ஸில் ஏறும் போல் ஏறலை அப்படின்னா அதுவும் போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. தேவைக்கு மட்டும்தான் அந்த சுவிட்சை போடணுமே தவிர மற்ற இது போடாதீங்க. நன்றி உறவுகளே. ஏதோ நான் எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட சொன்னேன். அது நீங்கள் நல்லபடியாக எடுத்துக்கிறதும் கமெண்டில் கழுவி ஊற்றுறது உங்களோட திறமைகள், மனநிலையை பொறுத்தது. நன்றி உறவுகளே, நன்றி.